Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன்னுடைய முகத்திலேயே தெரிகிறது நீ எவ்வளவு பயந்து கொண்டிருக்கிறாய், பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்று. நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கவில்லை. ஆனால் நீ நினைத்து கொண்டு இருந்து சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்த அந்த நேரமானது உனக்கு முடிந்துவிட்டது. நீ நினைக்கிறாய், நாம் இனி எப்பொழுது சிரிக்கப் போகிறோம், எப்பொழுது சந்தோஷமாக இருக்கப் போகிறோம், இப்படி ஒரு அடிமையான வாழ்க்கையா என்று. ஏன் நீ நினைக்கிறாய் இப்படியே இருக்கப் போகிறோம் என்று? நிச்சயமாக கிடையாது. உன் வாழ்க்கையிலும் சந்தோஷம் வரும், உன் வாழ்க்கையும் சந்தோஷமாக மலரும், நீயும் சந்தோஷமாக இருப்பாய். உனக்கு வசந்த காலங்கள் நிறைய இருக்கிறது. இத்தோடு முடிந்துவிட்டது என்ற எந்த நினைப்பும் உனக்கு தேவையே கிடையாது. உனக்கான காலங்களை இந்த வாராகி தருவதற்காக தான் இத்தனை சிரமப்பட்டு உன்னிடம் வந்திருக்கிறேன். உன்னுடைய கர்மா என்னை என்ன தடுத்தாலும் நீ அனுபவித்தே ஆக வேண்டும் என்று உன் கர்மா நினைத்தாலும் அதையெல்லாம் விலக்கி வைத்துவிட்டு நான் உன்னை பார்க்க வந்திருக்கிறேன். எதுவும் என்னை ஒன்றும் பண்ணிவிட முடியாது என்று, உன்னை எதுவும் தாக்கிவிடக் கூடாது என்பதற்கு இந்த தாய் வந்திருக்கிறேன். உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்ற பரிதவிப்பில் வந்திருக்கிறேன். நீ கலங்கி நிற்கும் பொழுது இந்த தாயானவள் உன்னை காப்பதுதானே கடமை. நீ வாராகி என்று அழைத்தால் வரவேண்டிய இடத்தில் இருக்கும் இந்த வாராகி தாயானவள் ஒரு குழந்தையை அணைத்து தூக்கிக் கொள்வதற்காக வந்துதான் ஆக வேண்டும். அதே போல்தான் உன்னிடத்தில் நான் வந்திருக்கிறேன். உன்னுடைய கலங்கிய முகமானது, உன்னுடைய வாடிய முகமானது, உன்னுடைய சோக முகமானது என்னை ஒரு நிம்மதி இல்லாத ஒரு நிலையிலேயே வைத்திருக்கிறது. என்னதான் நீ பூர்வ கர்மா இல்லாமல் இருந்தாலும் உன்னை இப்படி அளவைத்து கலங்க வைத்து நீ நினைத்த வாழ்க்கையும் உனக்கு கிடைக்கவில்லை. நீ என்ன நினைத்தாய்? நாம் சந்தோஷமாக இருப்போம், நமக்கு நல்லது நடந்தால் நாம் சந்தோஷமாக இருப்போம், நல்ல வாழ்க்கை அமையும், நம்முடைய துணையானது நம்மை அரவணைத்து அழகாக அழைத்து செல்லும் என்றெல்லாம் நினைத்தாய். அதில் எல்லாமே உனக்கு ஒன்றுமே நடக்கவில்லை என்ற விரக்தியில் உன் மனமானது, உன் முகமானது சோர்வாக இருக்கிறது. மனமும் சோர்வு, மனம் சோர்வாக இருந்தாலே முகத்தில் காட்டிவிடும். நீ எப்பேற்பட்ட முகமானது காட்ட வேண்டாம் என்று நீ நினைத்தாலும் முகத்தில் நிச்சயமாக காட்டிவிடும். வாட்டங்கள் வந்துவிடும். முகமான அந்த வாட்டங்களை பார்த்தே மற்றவர்கள் தெரிந்து கொள்ளலாம். இன்னொன்றும் வார்த்தை தடுமாற்றங்கள். அந்த வார்த்தையானது தடுமாறும் பொழுது நிச்சயமாக அவங்க வாழ்க்கையில் ஏதோ தடுமாற்றம் இருக்கு என்பதனை மற்றவர்கள் நிச்சயம் புரிந்து கொள்ள முடியும்.
ஒருவன் சரளமாக பேசுவதற்கும் தடங்கி தடங்கி பேசுவதற்கும் நிறைய காரணங்கள் இருக்கும். அதுபோல் நீ வார்த்தைகளை தடுமாற ஆரம்பித்து விட்டாய். உன் வாழ்க்கை தடுமாறிவிட்டதால் நீ வார்த்தைகளையும் தடுமாறுகிறாய் என்பது அனைவருக்கும் தெரியும். உனக்கு நீ என்ன நினைக்கிறாய்? இத்தோடு முடிந்துவிட்டது என்றா? இந்த வாராகி இருக்கிறேன், அப்படி நினைக்கலாமா? உனக்கு இந்த வாராகி இருக்கும் பொழுது அப்படி ஒரு நினைப்பு வரவே வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கு அனைத்தையும் தருவதற்கு ஓடோடி வந்திருக்கும் என்னை நம்பு. இந்த நம்பிக்கையானது உன்னை நல்ல விதத்தில் அழைத்துச் செல்லும். உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு நான் துணை இருப்பேன் என்ற நம்பிக்கையும் உனக்கு வரும். நீ சிறிதும் கலங்காதே. உன்னுடைய கவலை தோய்ந்த முகத்தை முதலில் நீர் கொண்டு அலசி உன்னுடைய முகத்தில் பிரகாசத்தை கொண்டு வா. படிப்படியாக நீ உன் முகம் பிரகாசம் அடைந்துவிடும். ஒரே நாளில் அடையும் என்று சொல்ல முடியாது. படிப்படியாக உன்னுடைய முகங்கள் வாட்டங்கள் நீங்கி வளமான முகமாக மாறி பிரகாசமாக இருப்பாய். அப்பொழுது உன் உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். அனைத்திற்குமே பயப்படுகிறாய். ஏனென்றால் நீ வந்து மாட்டிக்கொண்ட இடம் அப்படி. என்ன நடக்குமோ, என்ன நினைப்பார்கள், என்ன சொல்லுவார்கள், இதை எடுத்தால் தவறோ அதை எடுத்தால் தவறோ, உனக்கு இங்கு உரிமையே இல்லாத ஒரு வாழ்க்கையாக தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உனக்கு உரிமையானவர்களே உன்னை அடுத்தவர் போல் பார்க்கிறார்கள். அது உனக்கு புரிகிறது. அதெல்லாம் புரிந்துதான் வந்திருக்கிறேன். உன்னை உரிமையானவர்கள் அடுத்தவர்கள் போய் பார்க்கும் பொழுது உன்னது உரிமையான வீடும் உனக்கு அடுத்தவர் வீடாகவே இருக்கிறது. உன்னை அப்படிதான் அனைவரும் பார்க்கிறார்கள். உன்னை ஏளனமாகவும் கேலியாகவும் இளக்காரமாக பார்க்கிறார்கள். ஒன்றுமே இல்லாதவள் என்று பார்க்கிறார்கள். உனக்கு இப்படியெல்லாம் சொல்ல சொல்ல தாழ்வு மனப்பான்மைகள் உன் மனதிற்குள் சூழ்ந்து சூறாவளியாக அடித்து கொண்டிருக்கிறது. நாம் இப்படியோ, நாம் இப்படி இருப்பதனால்தான் தாழ்வு மனப்பான்மையாக உனது எண்ணங்கள் எல்லாம் வருகிறது. ஒரு மனிதனுக்கு அழகோ பணமோ ஆரோக்கியமோ இது நிரந்தரமே கிடையாது. இது யாருமே நிரந்தரமாக அனுபவித்தேன் என்று சொல்லவும் முடியாது. நீ யாரிடம் வேண்டுமானாலும் கேட்டுப்பார். அழகு, ஆரோக்கியம், பணத்தை முழுமையாக கடைசி வரை அனுபவிப்பவர்கள் மிகவும் பாக்கியசாலிகளாக இருப்பார்கள். அது யாராவது ஒருத்தருக்கு கிடைத்திருக்கலாம். மிக அரிதுதான் அதெல்லாம். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு இதுவே நிரந்தரமாகி விடுமோ என்று ஏன் நினைக்கிறாய்? அந்த தவறான எண்ணத்தை முதலில் தூக்கி எறிந்துவிடு.
உன்னுடைய எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காதே. சூழ்நிலைகளுக்கு தக்கவாறு மனநிலைகளும் அப்படியே அமைந்துவிடும். அதனால் அந்த சூழ்நிலையிலிருந்து வெளியில் வா. உன்னுடைய சோகத்தை தூக்கி எறிந்துவிட்டு சிரித்த முகத்துடன் எழு. உனது வாழ்க்கை நிச்சயமாக சிறப்பாக இருக்கும். யார் எது வேண்டுமானாலும் சொல்லட்டும். உன்னிடம் பணமே இல்லை, என்ன இவளுக்கு ஆடம்பரம் என்று வேறென்றுமானால் நினைக்கட்டும். நீ செய்வது ஆடம்பரம் அல்ல. ஒரு முகத்தை கழுவிக்கொள்வதெல்லாம் ஆடம்பரம் கிடையாது. தெளிவாக இரு. பணம் அதிகமாக இருப்பவனிடம் கர்வங்களும் இருக்கும். ஆனால் அதுவே இல்லை என்று ஆகிவிட்டால் அவனது வாழ்க்கையே சிதைந்து சின்னாபின்னமாகிவிடும். உயிர் இருந்தாலும் உடலுக்குள், ஆனால் அது பிரேதமாகவே அவனுக்கு தெரியும். அவன் நடமாடும் பணமாகவே அலைவான். அப்படிதான் அவன் வாழ்க்கை இந்த பணத்தை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. பணம் வைத்திருந்தால் மதிப்பு என்ற காலத்திற்குள் தள்ளப்பட்டு விட்டது உலகம். ஆடம்பரங்களும் தேவையில்லாத ஆடம்பரங்களுக்குள்ளும் வந்துவிட்டது. இதிலெல்லாம் நீ சமாளித்து வர வேண்டும் என்றால் மனம் திடகாத்திரமாக இருக்க வேண்டும். சாதாரண விஷயம் கிடையாது. உன் மனமானது மிகவும் தைரியமாகவும் திடகாத்திரமாகவும் இருக்க வேண்டும். லேசாக உன்னுடைய மனம் மாறினால் கூட உன்னை தள்ளிவிடும் இந்த உலகம். அப்படி ஒரு சூழ்நிலைகள் போய்கொண்டிருக்கும். இந்த வாழ்க்கையை நீதான் ஒரு மன தைரியத்துடன் நிலையான தைரியமாக இருக்க வேண்டும். வந்தாலும் ஆடம்பரமும் காட்டிக்கொள்ளக்கூடாது, இல்லை என்றாலும் தாழ்வு நிலையை காட்டிக்கொள்ளவும் கூடாது. இருக்கோ இல்லையோ நம் வீட்டில் இருக்கிறோம் என்ற எண்ணத்தோடு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வாராகி உனக்கு தைரியத்தை தரக்கூடிய வாராகியாக வந்திருக்கிறேன். உனக்கு நிச்சயமாக இதை கேட்கும் பொழுது மன தைரியமும் திடகாத்திரமும் உனக்கு வரும். ஏதோ சொல்லிவிட்டு செல்கிறேன் என்று நினைத்து கொள்ளாதே. உன் அருகிலேயே இருந்து உன்னை பாதுகாப்பேன். இந்த வாராகி சொன்னது போல் பொருளாதாரத்தில் பணம், அழகு எதுவுமே வாழ்க்கையில் பெரிதாக நிரந்தரம் கிடையாது. ஒரு செகண்ட், ஒரு நொடி அவன் என்ன நிலைக்கு வேண்டுமானாலும் மாறுவான். எதுவுமே இல்லாதவனுக்கு கூட ஒரு சில நேரங்களில், சில நிமிடங்களில் கூட அவன் செல்வ செழிப்பை அடைந்திருக்கிறான். அதனால் யாராவது பணம் வைத்திருந்தாலோ அழகு இருந்தாலோ ஆரோக்கியத்தை பழிக்கக்கூடாது. ஆரோக்கியம் என்பது யாருக்குமே நிரந்தரம் கிடையாது. எந்த நேரத்தில் யாருக்கு என்ன நடக்கும் என்றும் தெரியாது. ஒரு நோய்வாய்ப்பட்டவனை பார்த்து நீ நோயாக இருக்கிறாய் என்று சொல்லக்கூடாது. சரியாகிவிடும் என்று தான் நினைக்க வேண்டும். அதற்காக அப்படி நினைத்தால் சொல்பவர்களுக்கு எப்பொழுது என்ன நடக்கும் என்று கூட தெரியாது. அதனால் எந்த கர்வமும் தேவையில்லை. அனைத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு, முதலில் உன்னுடைய பயத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு தைரியமாக, திடகாத்திரமாக, தன்னம்பிக்கையுடன் தெளிவாக இரு. பயந்து பயந்து செத்து கொண்டிருக்காதே. அதற்கு நிமிர்ந்து நின்று தைரியமாக இருக்கலாம் என்ற எண்ணத்தை உன் மனதில் கொண்டு வா. அனைத்துமே நல்லதாக நடப்பதற்கு இந்த வாராகி துணை இருக்கிறேன் என்று நம்பு. உனது வாழ்க்கை செழிக்க இந்த வாராகியின் வாழ்த்தோடு வாராகியின் பாதுகாப்பும் உனக்கு இருக்கும். நிச்சயமாக நம்பு. ஜெய் வாராகி.